First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாட்டிலே ஒரு பரபரப்பை, தமிழ்நாட்டு அற தமிழ்நாட்டிலலாம் எந்த பரபரப்பு ஏற்படாது. ஏன்னா அப்படி அந்த தலைவர் யாருன்னே யாருக்குமே தெரியாது, அது வேறு விஷயம். இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம் நடக்க போகுது காலையில், அதாவது இன்றைக்கு. ஏன்னா நேற்று நடந்து முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி காலையில் அது வெளியிட்டிருக்கலாம். இப்போ நான் இந்த வீடியோவை வந்து மிட் நைட்டில் எடுத்தேன். அதை வெளியிடும்போது இந்த தகவல் வெளியில் வந்திருக்கலாம், இல்லை வராமல் இருக்கலாம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் அழகிரி மாற்றப்படுகிறார், மாற்றப்பட்டு விட்டார். அதுக்கான எல்லாமே ஆவணங்கள்லாம் ரெடி ஆயிருச்சு, டெல்லியில் ரெடியாக இருக்குது. அவருக்கு பதிலாக செல்வ பெருந்தகை வந்து மாநில தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதற்கப்புறம் இந்த அதிரடி செய்திக்கு அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் காங்கிரஸ் கையை காங்கிரஸ் கட்சி எம்பிக்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் விலகி போய் எதில் சேர்றாங்க, பாஜகவில் சேர போகிறாங்க. அவங்க யார், எதுக்காக சேர்றாங்க, இந்த செல்வ பெருந்தகை எதற்காக தலைவராக்கப்பட்டிருக்கிறார், அது யார் ரெக்கமெண்டேஷனில் ஆனார், அழகிரி ஏன் தூக்கப்பட்டார், இப்படிலாம் பார்க்க போகிறோம். சரிங்களா, பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அழகிரி வந்து கடந்த மூன்று வருடங்களுக்கு மே மேலாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக இருக்கார். ஆனால் ஏதாவது பொதுமக்களுக்கு அவரை பற்றி தெரியுமா, அவர் ஃபோட்டோவை காமிச்சா இவர் யாருன்னு சொல்லுவாங்களான்னு பார்த்தா நிச்சயமாக தெரியாது. அவங்க ஊர்க்காரவங்களுக்கு வேணால் தெரிஞ்சிருக்கலாம். இல்லை அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில் ஃபஸ்ட் ரவுண்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு, அந்த பாட்டம் லைனில் இருக்கிறவர்களுக்கு கூட வந்து அதை பற்றி அவர் யார், அவர் ஃபோட்டோவை காமிச்சா தெரிகிற அளவுக்கான ஒரு நபர் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்களுக்கு மேலாக காங்கிரஸ் கட்சியில் இருக்கார். சரியா, பரபரப்பான தலைவரும் கிடையாது, ஏன்னா ஃபெமிலியரான தலைவரும் கிடையாது, ஏன்னா எதுவுமே இல்லாத ஒரு தலைவர். அவர் செய்த உச்சகட்ட போராட்டத்தை பற்றி நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டோம். என்ன அப்படின்னா, அவருடைய அகில இந்திய தலைவராக இருந்த தலைவராக கருதப்படக்கூடிய ராகுல் காந்தியோட பதவியை பறிச்சுட்டு அவருடைய வீட்டில் இருக்க ஜாமான்லாம் தூக்கி வெளில போடுறாங்க. அப்பையும் வந்து ஒரு மாநில தலைவராக மாநிலம் முழுவதும் ஒரு சத்தமும் இல்லாமல் ஒரு போராட்டம் கிடையாது. போராட்டம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ டெல்லியில் பண்ணிகிட்டு இருக்காங்களே விவசாயிகள், சரி அந்த மாதிரி கூட வேணாம், கண்ணீர் போய் கூட்டுக்கலாம், அவர் போய் நிற்க முடியாதுப்பா, வெயிலில் நின்னாலே அவருக்கு வேர்த்து ஊற்றிடும்னு வச்சுங்க. ஒரு அட்லீஸ்ட் அந்த டுபாக்கூர் மறியல் போராட்டம் நடத்துவாங்கல்ல, ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு சும்மா கத்திட்டே இருப்பாங்கல்ல மைக்கை போட்டு, அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை கூட அவர் நடத்தவில்லை. ஏன்னா அப்போ இதுக்கு மேலே இவர் என்ன செஞ்சிருவார் காங்கிரஸ் கட்சிக்கு? ஒன்று அவருக்காக ஏதாவது செஞ்சுருக்கணும், இல்லை ஏன்னா இல்லை மக்களுக்காக ஏதாவது செஞ்சுருக்கணும், அதுவும் இல்லை. இல்லை காங்கிரஸில் இருக்க தொண்டர்களுக்காக, இல்லை கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்காக ஏதாவது அவர் செஞ்சுருக்கணும், அதுவும் இல்லை. சரி, கடைசியில் ஐயா போனால் போதியா, உங்களுக்கு தலைவராக அகில இந்திய அளவில் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, நீங்கள் தலைவராக மதிக்கப்படக்கூடிய, அடுத்த பிரதமராக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய, இந்திய மக்களால் வந்து பெரும்பாலும் விரும்பக்கூடிய ஒரு தலைவர், உங்கள் கட்சி தலைவர், நீங்கள் அந்த கட்சியோட மாநில தலைவர், அவரை கைது பண்ணுறாங்க. அப்பயே எதுவுமே பண்ணாமல் கேவலப்படுத்தி வெறும் கல்யாண வீட்டுக்கு வந்திருந்த ஒரு நாலு பேரை கூட்டு போய் ரயிலை மறித்து, இந்த ரயில் மறியல் போராட்டம்ன்றதே டுபாக்கூர் வெறும் நாலு பேர், ஆனால் பத்திரிக்கைக்காரன் எட்டு பேர் இருக்கான். ஏன்னா மொத்தமே நாலு பேரை வச்சு இப்படி ஒரு காமெடியை இந்தியாவில் எந்த அரசியல்வாதியும் இதுவரை செய்ததில்லைன்ற மாதிரி செஞ்சுட்டு, அதுக்கு அடுத்து உச்சகட்டமாக வடிவேலை மிஞ்சக்கூடிய ஒரு காமெடியை அவர் பண்ணார். என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தா, எந்த ரயிலை மறிச்சாரோ அந்த ரயிலே ஏறி போயிட்டாருங்க ஊருக்கு. எவ்வளோ இதெல்லாம் எவ்வளோ ஏன் ரயிலை மறிச்சிங்க, ஒரு ரயில் போகக்கூடாதுன்னு தடுக்கிறீங்க, அப்புறம் அந்த ரயிலில் ஏறி போனீங்கன்னா இது எவ்வளோ பெரிய அவமானம். இது இது மாதிரிலாம் ஒரு டுபாக்கூர் தலைவரை நீங்கள் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு தலைவர் தான் காங்கிரஸுக்கு இவ்வளோ நாள் இருந்த யார், அழகிரி. சரியா? அப்போ வந்து இது எல்லாமே கம்ப்ளைண்ட்டாக போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. இவர் ஆறு மாதத்திற்கு முன்பே மாற்றுவதற்கான எல்லா வேலைகளையும் பார்த்தாங்க. இருந்த போதிலும் அதில் கடும் போட்டி இருந்தது. அதாவது என்னென்னா, ஜோதிமணி எம்பி இருக்காப்புல இல்லை, ஜோதிமணி எம்பி வந்து ஒரு இளைஞர், அவரை நியமிச்சிடலான்னு அகில இந்திய தலைமை விரும்பி கொண்டிருந்த நேரத்தில் வேறு சிலரும் இப்போ இப்போ செல்வத்தரம் பெருந்தகை வந்து வேற ஒரு ட்ராக்கில் போய் மோதுறாரு. விஜயதரணி போன்றவர்கள் நீ நீண்ட நாட்களாக காங்கிரஸில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க, எம்பியாக இருந்திருக்காங்க. அவங்க போய் மாநில தலைவராக கேட்குறாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் யாருக்குமே எந்த செல்வாக்கும் கிடையாது. விஜயதரணி வந்தாலும் விஜயதரணி யாருன்னு தெரியாது யாருக்குமே. கட்சியில் இருக்கவங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் கட்சியில் தீவிரமாக இருக்க இருக்கக்கூடியவர்களுக்கு விஜயதரணியை பற்றி அதுவும் இப்போ எல்லாருக்கும் தெரியுமான்னு சொல்ல முடியாது. ஆனால் விஜயதரணி எந்த தொகுதி எம்பின்னு கேட்டாலே காங்கிரஸில் யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்டவர் மோதுறார். ஆனால் அவர் நாற்பது முப்பது வருஷத்துக்கு மேலே காங்கிரஸ் கட்சியில் இருந்திருக்காரு. சரியா? அந்த வகையில் அவர் போராடுறத தவிர அவர் ஏதாவது போராட்டம் பண்ணி புரட்சி பண்ணி காங்கிரஸ் வளர்த்துருவாருன்னா இல்லை. ஏன்னா அவரே யாருக்குமே தெரியாது. அதுக்கடுத்து செல்வ பெருந்தகை. செல்வ பெருந்தகையை பொறுத்தளவுக்கு politics பண்ணுறதுல, லாபி பண்ணுறதுல கொஞ்சம் விவரமான ஆள். ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து தான் காங்கிரஸுக்கு வந்தார். அதற்கப்புறம் ப சிதம்பரத்துடைய கார்த்தி சிதம்பரத்துடைய ஆள் அப்படின்னு சொல்லி கருத கோஷ்டின்னு சொல்லி கருதப்படக்கூடிய செல்வ பெருந்தகை தனியாக அரசியல் பண்ணி டெல்லியில் இப்போ லாபி பண்ணி உண்மையிலே அவர் ஒரு விஷயத்தில் பாராட்டணும் என்னென்னா, ஒரு மாநில ஒரு சிறிய கட்சியிலிருந்து சென்றவர் லாபி பண்ணி லாபி பண்ணி லாபி பண்ணி எம்பி எம்எல்ஏ எம்பி ஆகி கடைசியில் வந்து அவர் வந்து டெல்லியவே வந்து நெருங்கக்கூடிய ஒரு நிலைக்கு, டெல்லி தலைமையை நெருங்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு மாநில தலைவராக குறுகிய காலத்தில் அவர் வராரு. நான் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷமாக காங்கிரஸ் இருந்தவர்லாம் வர முடியல, அவர் வராருன்னா நிச்சயமாக அவரோட லாபி வந்து பாராட்டப்படக்கூடியது. ஆனால் செல்வ பெருந்தகையை பற்றி யாருக்கா மக்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா அரசியலில் இருப்பவர்களுக்கு தெரியும், அந்த பகுதியில் அவர் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கவர்களுக்கு செல்வ செல்வ பெருந்தகையை பற்றி தெரியும். சென்னையில் ஒரு சில இடத்துல செல்வ பெருந்தகை தெரியும். அவரும் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் பண்ணியோ இல்லை ஒரு பெரிய ஒரு ஸ்டார் லீடரு இவர் வந்தார் அப்படின்னா காங்கிரஸ் பெருசாக வளர்த்துருன்னு கிடையாது. இருந்தாலும் லாபி பண்ணி ஒன்றத்துக்கு ஆகாத இருந்த நம்ம அழகிரியை தூக்கிட்டு இவர் பரவாயில்லன்ற மாதிரி அவருக்கு இந்த பதவியை போட போகிறாங்க, போட்டாங்க. ரைட்டாக? இப்போ இன்றைக்கி காலைல வெளியே வரலாம், இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே வெளியில் வரலாம்னு வச்சுங்களேன். இதை நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பிரேக் பண்ணுறோம். அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் ஆத்திரம் அடைந்த விஜயதரணி மற்றும் திருநாவுக்கரசர், உங்களுக்கு தெரியும் எம்ஜிஆர் காலத்தில் அமைச்சராக இருந்தவர், பிரபல அமைச்சராக இருந்தவர், ஜெயலலிதாவை முதல்வராக்குவதற்கு, ஜெயலலிதா முதல்வராகுவதற்கே காரணமான ஒரு நான்கு ஐந்து பேரில் திருநாவுக்கரசர் பிரதானமானவர். அவரோட தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் ஜெயித்து கொண்டிருந்தார். அவர் சுயேட்சையாக நின்னாலும் ஜெயிப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு செல்வாக்கு படைத்தவராக இருந்தார் கடந்த காலங்களில். அதுக்கப்புறம் பாஜகவில் போய் சேர்ந்து ஒரு மேலவை எம்பி மத்திய பிரதேசத்தில் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் அஞ்சு நாள் அஞ்சு வருஷம் ஓட்டினார். அதுக்கப்புறம் மீண்டும் காங்கிரஸுக்கு வந்தார். காங்கிரஸில் வந்தோடனே கடந்த முறை எம்பியாக இருந்தார். இப்போ இந்த முறை காங்கிரஸ் மத்தியில் ஜெயிக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு கணக்கில் கணக்கு அவர் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இன்னொரு ஐந்து வருடங்கள், ஏன்னா வயதாகி கொண்டு போகிறது, எழுபது வயதுக்கு மேலே ஆகிறது, இன்னும் ஐந்து வருடம் பொறுத்திருந்தால் அதுக்கப்புறமும் காங்கிரஸ் வருமானு தெரியலன்ற மாதிரியான ஒரு கணக்குக்கு வந்துவிட்டு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா இப்போ பாரதிய ஜனதாக்கு தாவுவதற்கு அவரோட மகனோட தயாராக இருக்கார். மகனுக்கு பதவி கேட்டு பாரதிய ஜனதா கட்சி கதவை தட்ட போகிறார். இன்னும் ஒரு நாளைக்கு இன்ன இன்றைக்குன்னு வச்சு இன்றைக்கோ நாளைக்கோ நாளை கழிச்சோ இந்த எலெக்ஷனுக்குள்ளே ஜம்ப் அடித்து நேராக அவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிருவார். விஜயதரணியும் டெல்லியில் தான் இருக்காப்புல, எந்த நேரத்துலையும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிருவார்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் உறுதியாக சட்டப்பேரவைத் தேர்தலில் ஜெயிக்கும்னு இருந்ததை உள்குத்து வேலை பார்த்து பிஜேபியோட டையை போட்டு ஒரு மாநில காங்கிரஸ் தலைவருங்க, முன்னாள் காங்கிரஸ் முதலமைச்சர், நீண்ட காலமாக காங்கிரஸில் இருந்தவர், ராஜீவ்காந்திக்கு நண்பராக இருந்தவர் கமல்நாத், அப்படியே காலவாரிட்டு காங்கிரஸை குழி தோண்டி புதைச்சிட்டு நம்பிக்கை துரோகம் செய்து பாஜகவில் போய் சேர போகிறாங்க. ஏன்னா அவரை கேண்டிடேட்டாக போட்டதே தப்பு. அப்போ வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டினா புதுசு புதுசு ஆளை ஆளை தானே போடும், நம்பிக்கை நம்பகத்தன்மை இல்லாத ஆள். ஸோ அந்த மாதிரி என்ன கமல்நாத் போய் சேர போகிறாரு. அவரோட சேர்ந்து விஜயதரணியும் திருநாவுக்கரசரும் பாஜகவில் விரைவில் ஐக்கியமாவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எனவே இந்த எல்லா மாற்றங்களில் இப்போ ரெண்டு மூணு சீட்டு காலி, பழைய டிக்கெட்டுகள் மூணு காலி, திருநாவுக்கரசர் காலி, பழைய தலைவர் அழகிரிக்கு சீட்டு தர மாட்டாங்க, விஜயதரணி கட்ட அவ்வளோ முடிஞ்சு போச்சு, மூணு பேருக்கு முடிஞ்சு போச்சா. ஏன்னா இந்த பதவியை மாநில பதவி கேட்ட இந்த இரண்டு பேரும் அது தரல அப்படின்றனால பிஜேபி போகிறாங்க. அதை வாங்கி அது வந்து செல்வ பெருந்தகை பெற்றுக்கொண்டதுனால இவர்கள் ரெண்டு பேரும் வெளியில் போய் பிஜேபியில் சேர போகிறாங்க. இதுதான் வந்து ஹாட் நியூஸ் எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்கணும்னு சொல்லி நான் இந்த செய்தியை உங்களுக்கு வழங்குகிறேன். மற்றும் ஒரு பரபரப்பான அரசியல் பரபரப்பான நிகழ்வோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.